இன்னைக்கு தேதிக்கு கோல்டோட ரேட் எங்கேயோ உச்சத்தை தொட்டுட்டு இருக்கு. பல பேருக்கு அது மனசுல ஒரு பீதியை கிளப்பியிருக்கு. தங்கம் வாங்குறது அப்படிங்கிறது வெறும் கனவா மட்டும் நம்மளுக்கு இருந்துருமோ அப்படின்னு. இப்படி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி நான் சொல்ல போறேன். பணம் மரத்தில் காய்க்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஆனால் தங்கம் மரத்தில் காய்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுதா? இது ஏதோ நான் பயங்கரமா உருட்டிட்டு இருக்கேன்னு மட்டும் நினைச்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சமீபத்தில் டிஸ்கவர் செய்யப்பட்ட ஒரு ஆராய்ச்சியோட முடிவை வச்சு தான் நான் சொல்றேன், அறிவியல் பூர்வமா இது பாசிபிள் அப்படின்னு சயின்டிஸ்டுங்களை உறுதிப்படுத்திருக்காங்க. ஃபின்லாண்டில் இருக்கக்கூடிய வனப்பகுதியில் வளரக்கூடிய மரங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு வகையான மரத்தோட பேர் தான் க்ரூஸ் ட்ரீ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வகையான மரம். இது பார்க்கறதுக்கு இன்னைக்கு நம்ம கிறிஸ்மஸும் வரப்போது, அந்த கிறிஸ்மஸ் மரம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். அதோட இலைகள் அப்படிங்கிறது நீடில் மாதிரி குச்சி குச்சியாக இருக்கும். அந்த நீடில் மாதிரி இருக்கக்கூடிய அந்த இலைகளில் தான் தங்க துகள்கள் இருக்கு அப்படிங்கிற சமீபத்தில் ஆய்வு முடிவு மூலமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்பவும் பல பேர் நினைப்பீங்க இது ஒரு மிகப்பெரிய உருட்டை தான், தங்கம் எப்பட்றா மரத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது உண்மையான ஒரு விஷயங்க. இது எப்படி பாசிபிள் ஆச்சு, இது எப்படி சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ வந்து மேக் பண்ண போகிறோம் நம்ம சேனலில். அந்த வீடியோ பார்க்கறதுக்கு இன்னும் கூட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கட்டாசி பண்ணி வச்சுக்கோங்க.